வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா அபிவிருத்தி சங்க கூட்டத்தை முடிச்சு கொண்டு வெளியில வர்ற நேரத்துல பட்டதாரிகளையும் சந்தித்திருந்தார். அதாவது போராட்டங்களை ஈடுபட்டு கொண்டிருந்த பட்டதாரிகளை சந்தித்திருந்தார். அதுல நேரடியாக சில விடயங்களை தெளிவுபடுத்தியிருந்தார். அந்த விடயங்கள் சம்பந்தமாகவும் இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னமே அனுர ஏற்கனவே கொடுக்க, அதாவது யாழ்ப்பாணத்துல தனது கடைசி உரையில அவர் சொன்ன சில விடயங்களையும் இந்த வீடியோல தொகுத்து பார்க்க போறோம். அதாவது இந்த பிரச்சனைகள் எல்லாம் அனுர வந்து ஏற்கனவே ஒரு தீர்வை சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் என்னென்ன தீர்வு அப்படின்னு சொல்லியும், இதுக்கு அர்ச்சுனா வந்து என்ன விடமா என்ன விதமான சில விடயங்களை சொல்லி சொல்லி போட்டு வந்தார் அப்படின்னு சொல்லியும் இதுல முழுமையா பார்க்க போறோம். முதல் விஷயம் வந்து வேலை இல்லாமல் இருக்கின்ற அந்த பட்டதாரிகள் ஏற்கனவே அர்ச்சுனாவோட கதைத்திருக்கிறார்கள். அதாவது தேர்தல்களுக்கு முதல், அதாவது தேர்தல் எலெக்ஷன் நடக்கிறது முதல் கொஞ்ச நாளுக்கு முன்னமே, அதாவது பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போதே அர்ச்சுனாவோட வந்து கதைத்திருக்கின்றார்கள். அப்படி கதைச்ச போது வந்து அர்ச்சுனா ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இப்ப நான் இந்த இடத்துல வாக்குறுதிகள் தந்தா அது அரசியலுக்காக வாக்குகளுக்காக தந்த மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லியும், தான் வென்று போட்டு வந்து உங்கள்கிட்ட கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தார்கள். அதுக்கு காரணம் இருக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், அவர்களே அர்ச்சுனாவிடம் சில விடயங்களை சொல்லியிருந்தாங்க. அதாவது வேறு சில அரசியல் கட்சிகள் வந்து வேலை தர்றது சம்பந்தமாக வந்து இவரோட பேச்சுவார்த்தை நடத்தி, அதாவது ஒரு டீலை போட்டிருக்கிறார்கள். தங்களுக்கு வாக்குகள் போட்டால் இல்லை, அவர்கள் உண்மையில் அரசியலுக்காக இவர்களை பயன்படுத்தி சில ஆசை வார்த்தைகளை கூறி வைத்திருந்திருக்கிறார்கள் வழக்கம் போல. அப்ப இவர்களும் வந்து அவைக்கு உண்மையா இருக்க வேண்டிய தேவை ஒன்று இருந்திருக்கிறது. அதன்படி அவை வந்து அவைக்கு தான் வாக்கு கூட போட்டிருக்கிறார்கள். அர்ச்சுனா என்று அதை நேரடியாகவே அவைகிட்ட சொல்லியும் காட்டியிருந்தார். சொல்லி கட்டாயம் காட்டத்தான் வேணும். அதாவது என்ன, நீங்க யாரும் எனக்கு ஓட் போட இல்லை முக்காவாசி பேருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி, ஆனாலும் நான் உங்களுடைய பிரச்சனையை வந்து கை கையில் எடுக்கிறேன், நீங்கள் எனக்கு எழுத்து மூலமாக உரிய முறையில் இதை வந்து கையாளுங்கள், கையாண்டு கொண்டு வாங்கள். பதினேழாம் தேதி பாராளுமன்ற அமர்வில் ஏற்கனவே சில பிரச்சனை சம்பந்தமாக கதைக்க இருக்கின்றேன், அதோட இதையும் சேர்த்து கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். உண்மையில ஒரு வரவேற்கத்தக்க விடயம். முதல் விஷயம் மக்களுடைய மனதை வெல்றது, அது மக்கள் பிரதிநிதின்ற ஒரு கட்டாய தேவை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அதன் மூலம்தான் வந்து தொடர்புகளை ஏற்படுத்த முடியும். தொடர்புகளை மக்களோட ஏற்படுத்துவதன் மூலம்தான் பிரச்சனைகளை அறிந்து கொள்ள முடியும். பிரச்சனைகளை அறிந்து கொள்வதன் மூலம்தான் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வுகளை வந்து கண்டுகொள்ள முடியும். இதுதான் வந்து அடிப்படையாக ஒரு அரசியல்வாதி இருக்க வேண்டிய தகுதி. நிறைய எங்கண்ட அரசியல்வாதிகளுக்கு ஏற்கனவே இருந்தவைக்கு வந்து தகுதியே இருக்கிறில்ல, எதென்றாலும் தங்களை நோக்கி வந்து அவையா சொல்லணும், அவையை அழுது உளரணும். அந்த ஒரு ஒரு குரூரமான மனப்பான்மை, அதாவது அவங்க வந்து பிரச்சனையை சொல்லி சொல்லி அழுது கொண்டு இருக்கணும் திருப்பி திருப்பி. அதுக்கு பிறகுதான் கதைக்கிறேன் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லணும். சொல்லி போட்டு அந்த பிரச்சனை அப்படியே போட்டுறணும். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், பிரச்சனை இருக்கும் வரைக்கும் தான் எங்களுக்கு மரியாதை மக்கள்கிட்ட கிடைக்கும் அப்படின்றதான் வந்து இவ்வளவு காலமும் அரசியல்வாதிகள் ஏற்படுத்தி வைத்திருந்த ஒரு கற்பனையான ஒரு சட்டம், ஒரு ஒழுங்குமுறை. அதெல்லாம் வந்து இனி இருக்காது அப்படின்றதான் வந்து இப்போதைக்கும் சந்தோஷமான ஒரு செய்தி. சரி, இங்கே இந்த அர்ச்சுனா இது சம்பந்தப்பட்ட தகவல்கள் சொல்லியிருந்தார். அதோட மேலதிகமாக சில தகவல்களையும் சொல்லியிருந்தார். தான் அரசாங்க உத்தியோகத்தை மட்டும்தான் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்காதீர்கள் அப்படின்னு சொல்லியும், சொந்தமாகவோ இல்லது தா தன்னால் முடிஞ்ச வேறு வகையான சில உதவிகளை செய்யக்கூடிய மாதிரி தானும் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது எவ்வளவு தூரம் சாத்தியம் அப்படின்றது வந்து அதை செய்ய தான் தெரியும். ஆனால் நாங்கள் இந்த இடத்துல இன்னொரு விடயத்தை சொல்ல போறோம். யாருன்னு சொல்லி சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க.
கடைசியாக தேர்தல் கூட்டத்தில் வந்து முக்கியமான சில விடயங்கள் சம்பந்தமாக யாழ் மக்களுக்கு எடுத்து கூறியிருந்தார். இங்கே நிறைய பேர் அனுராக்கு முட்டு கொடுக்குறான்ற பேரில் வெறும் கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுறவை கூட அவர் சொன்ன விடயங்கள் இங்கே நினைவு வர்றதில்லை. இது வழக்கமாக மக்கள் வர்ற பெரும் பிள்ளைகளில் ஒன்று. தலைவர் தலைவர்னு தூக்கி வச்சு ஆடுவாங்க. ஆனால் தலைவர் சொன்ன எதுவுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. இல்லை அது சம்பந்தமாக ஒரு வீதம் கூட வாழ்க்கையில செயற்பாட்டில் காட்ட மாட்டார்கள். ஆனால் எதுக்கெடுத்தான் தலைவர், தலைவர் இப்படி தப்பாக கதைக்காதுன்றாங்க இந்த மாதிரி. அதே போல அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தமாக ஏதாவது கதைச்சாலோ இல்லை நாங்கள் விமர்ச நேர்மறையான விமர்சனங்களை முன்வைத்தா கூட இங்கே நிறைய பேர் வந்து குத்தி முறிவாங்க. ஆனால் அவங்களாம் தனிப்பட்ட வாழ்க்கையில இல்லை சமூகமாகவோ அனுரகுமார் ஏற்கனவே சொன்ன, அதாவது யாழ்ப்பாணத்து மக்களுக்காண்டே தனிப்பட்ட முறையில் சில விடயங்களை அவர் சுட்டி காட்டியிருந்தார். இதெல்லாம் நீங்கள் செய்யலாம்னு சொல்லி இதெல்லாமே செய்யணுமா இல்லை வைக்கிறதெல்லாம் செய்யறது விருப்பமான்னு கேட்டால் நூறு வீதம் இல்லவே இல்லையன்றே சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் அனுராக்கு சப்போர்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா மற்றவங்களை வெறுப்பேற்றுறதுக்காண்டி இவன் சப்போர்ட்னு சொல்லி கொண்டு தெரியுறாங்களான்றே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. சரி, விஷயத்துக்கு வருவோம். அனுரகுமார திசாநாயக்கா முக்கியமா மூன்று விடயங்களை சொல்லியிருந்தார். முதல் விஷயம், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் வடமாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில வந்து சிறந்து விளங்குகிறார்கள், இன்னும் நீங்க சிறந்து விளங்குங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அது முதல் விஷயம். அதுக்கு ஏன் என்ன காரணம்னு நான் அடுத்ததா சொல்றேன். ரெண்டாவது, விவசாயம் சம்பந்தமான விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது விவசாயத்தை சரியான முறையில செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியும் அதுக்குரிய ஆலோசனைகளை போட்டு இன்னும் அதிகமாக செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். மூன்றாவது விஷயம் வளங்கள். வடக்கு மாநிலத்தில் இருக்கிற வளங்களை மிகையாக சரியான முறையில பயன்படுத்தி அதற்குரிய அந்த அவுட்புட் எடுத்து அதோட தொழிலாக ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி, அதன் மூலம் பயன்பெறுங்கள், சமூகத்தை கட்டி எழுப்புங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த மூன்று தான் வந்து அடிப்படையாக ஒரு தேசத்தை கட்டி எழுப்ப வேண்டிய தேவை. நீங்கள் இதை நீங்களாயே உங்கள் உங்களோட ஊர்களிலேயே உங்கள் உங்களோட இடங்களில் இருக்கிற வளங்களை பயன்படுத்தியே செய்து கொள்ளலாம். எக்கச்சக்கமான வளம் வந்து இங்கேயே இருக்கிறது. ஆனால் யாரும் வந்து பெரிதாக கண்டுகொள்வது. அதுக்கு அடிப்படையாக முதல் விடயமாக கல்வியை நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். எங்கண்ட மக்களை பொறுத்த வரைக்குமே கல்வி வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் பாதி கௌரவம் பாதி காசுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறது. த்ரீ எடுக்கும் வரைக்கும் முக்கி முக்கி படிக்கிற, அதுக்கு பிறகு இப்போ எந்த கோர்ஸுக்கு போனால் நிறைய சம்பளம் வந்து பார்த்து டிகிரி எடுத்து படிச்சுட்டு போகிறாங்க. அதே போல் அடுத்த கட்டம் கௌரவம், அது எப்படியும் வரத்தான் போகுது. த்ரீ எடுத்தாலே கௌரவம், இல்லை படித்து பாஸ் பண்ணால் கௌரவம், ஸ்காலர்ஷிப்லேயே அது தொடங்கிடும். உண்மையான ஸ்காலர்ஷிப் இல்லாத ஆண்டோன்லேயே தொடங்கிதுன்றே சொல்லலாம். இல்லை அது எந்த ஸ்கூலில் சேர்க்கிறன்றலேயே கௌரவம் தொடங்கிடுது. இங்கே கௌரவத்துக்காண்டியே ஸ்கூலில் சேர்க்கிற நிறைய பேர் வந்து பெற்றோர்கள் இருக்கணும் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வடிவாக தெரியும். அப்போ இந்த வகையில் போனால் உண்மையில சரியாக வருமானு கேட்டால் இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் வெறும் கௌரவம் காசுக்காக மட்டும் நீங்கள் ஒரு விஷயத்தை படித்து த்ரீ எடுத்தாலும் அந்த கடிச்ச அந்த படித்த கல்வியால் உங்களுக்கு வந்து ஒரு நாளுமே வரப்போடல. காரணம் நீங்கள் அதை பயன்படுத்த போடல. ஏன் நீங்கள் என்ன நீங்கள் உங்களுக்கு அங்கே என்ன தேவைன்னு சொல்லி வச்சுக்கொண்டு தான் நீங்கள் உங்களோட படித்த கல்வியை பயன்படுத்துவீர்கள். கஷ்டப்படலாம் விழுந்து புரண்டு படித்து த்ரீ எடுத்து போட்டு அப்படியே வச்சுட்டு நீங்கள் உங்களோட வேலையை பார்க்க போய் போறீங்க. இதுதான் உண்மை. ஆனால் உண்மையான கல்வி என்றால் என்னென்னா அந்த கல்வி அந்த பு அதில் வந்து புலமை பெறுறது. ஏன்னு சொன்னால் அதில் நீங்கள் புலமை பெற்றீங்கன்னு சொல்லி சொன்னால் தான் உங்களால் வந்து சொந்தமாக அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒன்றை உருவாக்க முடியும். இருபது பேருக்கோ முப்பது பேருக்கோ நாற்பது பேருக்கோ வேலையும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய தொழில் ஸ்தாபனமாகவும் கட்டியெழுப்பக்கூடிய ஒரு வகையில் இருக்கும்.
இதை விட்டுட்டு தனியாக படித்து பாஸ் பண்ணிட்டு போனால் என்ன கொடுத்தா நீங்கள் உங்களால் தொழில் சொந்தமாக தொடங்கலாது. எங்கேயோ ஏற்கனவே தொ வச்சிருக்கிற ஒரு நாட்டிலேயோ இல்லை வேறு எங்கேயோ கிளம்புலையோ அவைக்குள்ளவே நீங்கள் எம்ப்ளாயாக தான் வந்து வேலை செய்ய முடியும். இங்கே நிறைய பேர் இதைத்தான் செய்கிறீர்கள். உங்களுக்கு அதிலேயே வந்து உண்மையில கௌரவம் வந்துடுது. ஆனால் உண்மையில அது கௌரவம் விட இல்லை, நீங்கள் இப்படி இருக்கிறவங்க வந்து உண்மையான கௌரவம். இங்கே நிறைய யாழ்ப்பாணத்தில் படிக்காத, இலங்கையிலேயே நிறைய படிக்காத மக்களை எவ்வளவு பேர் தான் அனுபவ அனுபவ அறிவை வச்சுக்கொண்டு பட்டறிவை வச்சுக்கொண்டு எவ்வளவு தொழில் ஸ்தாபனம் கொண்டு இருக்கிறாங்க. இலங்கையில பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் வந்து பெரிய அளவில் படித்தாக்கள் இல்லை என்றுதான் வந்து முக்கியம் என்றே சொல்லலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் வடமாநிலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து விவசாயம் என்றது அனுரகுமார திசாநாயக்க சொல்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு விஷயம். சில இடங்கள்ல ரெண்டு போகம் மூன்று போகம் போகுது, யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு போகம் தான். அப்படிலாம் பார்க்க இது எவ்வளவு தூரம் அரிசி நெல் அதை சரியாக செய்து கொள்ளலாம் ஒரு பக்கம். அதை விட காய்கறிகளாக இருக்கட்டும், காளான் வளர்ப்பாக இருக்கட்டும், இப்போ முருங்கையே வளர்க்குறாங்க. என்ன சொன்னால் அமெரிக்காவுக்கு டேப்லெட் அடித்து விற்கிறாங்களாம். சரி, அங்கே பெரிய காசு கொடுத்து வாங்குறாங்க. அந்த விட்டமின் சம்மந்தப்பட்ட விடயங்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக போய் கொண்டிருக்குது. எக்கச்சக்கமான விடயங்கள் வந்து நீங்களாக செய்து கொள்ளலாம். ஒருங்கிணைந்த பண்ணைகள் இதில் சொல்லலாம். எக்கச்சக்கமான விடயங்கள் வந்து ஏற்கனவே சிலர் புலம்பெயர்ந்த மக்கள் சரி வேறாக்கள் விஷயம் விளங்கினார்கள் ஏற்கனவே அங்கே இங்கே என்று தொடங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். அதெல்லாம் சரி. அதனால் என்ன, இன்னும் அது மக்கள் அதிகமாக வந்து ஆக பெரிய ஒரு இதுக்குள்ள போகாமல் சின்ன சின்ன, அதாவது சென்ட்ரலைஸ் பண்ணாமல் டீசென்ட்ரலைஸ் பண்ணுற மாதிரியான தொழில் ஸ்தாபனங்களை வந்து உருவாக்குறதுல ஆர்வம் காட்டணும். அதாவது கிராமங்கள் கிராமங்களுள்ளேயே வந்து இதுகளை கொண்டு வரணும். அனுரகுமார திசாநாயக்க திருப்பி திருப்பி சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் சொல்ற விஷயமே இதுதான். டீசென்ட்ரலைஸ் பண்ணி கிராமங்களுக்குள்ள நிறைய கட்டமைப்புகளை உங்க நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள், நீங்களே உங்களோட வளங்களை வந்து சரியான முறையில் பாவிச்சு உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்றார். காரணம், நீங்களே எல்லாத்தையும் உருவா இருக்கிற வளத்தை வச்சு நீங்களே உருவாக்கி நீங்களே எல்லாம் செஞ்சுட்டா இங்க அரச கட்டமைப்பின் வேலை அது அந்த வெயிட்டே வந்து குறைஞ்சு அந்த பாரமே வந்து குறைஞ்சிடும். இதுதான் வந்து உண்மையை ஒரு அரசாங்கத்தை மீட்டெடுத்து சரியான வழியிலே இல்லாத ஒரு அரச கட்டமைப்பு சரியாக இயங்குறதுக்கு அதுதான் வழி. மொத்த பாரத்தையும் அரச கட்டமைப்புல ஒன்று போட்டு எல்லாம் எனக்கு வேலை தான், சாப்பாடு தான், அரிசி விலை எல்லாத்தையும் அவன் தான் செய்யணும்னு கேட்டுக்கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்கள் தான் அரச கட்டமைப்பை கெடுக்கிறீர்கள். கெடுத்து குட்டிச்சுவராக்கி போட்டு ஆட்சியை மட்டும் மாத்தி போட்டு இங்கெல்லாம் மாறும் இங்கெல்லாம் மாறும்னு சொல்லி நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில மாறும்னு கேட்டா மாறாது. சரியா? நீங்கள் மாறுங்கள், அதுக்கப்புறம் மிச்சம் உண்மையில மாறும். சரி, மூன்றாவது விஷயம் இந்த வளங்கள் தான். இதை வந்து நான் கிளியரா இதுல ஏற்கனவே இந்த விஷயத்திலேயே சொல்லிட்டேன். வளங்கள் சம்பந்தமாக இருக்கிற வளங்கள் சம்பந்தப்பட்ட அறிவு வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஏற்கனவே இருந்தவர்கள், அதாவது உங்களுக்கு முன்னுக்கு வயசுல மூத்தவர் சம்பந்தமாக மிக பெரிதாக அவைகிட்ட கேட்டுக்கொள்ளணும். நிறைய பேர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், ரிட்டையர் பண்ண வேலை செய்கிறார்கள், அந்த துறை துறை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அவையெல்லாம் சாகிறதுக்கு முன்னமே இதெல்லாம் கேட்டு டாக்குமெண்ட் பண்ணி வச்சிங்கன்னு சொல்லி சொன்னா தான் அடுத்த கட்டத்துக்கு உதவும். ஏற்கனவே நிறைய பேர் சம்மந்தப்பட்ட வளம் சம்பந்தப்பட்ட யாழ்ப்பாணம் வடமாநில வளங்கள் சம்பந்தப்பட்டு தெரிந்தவர்கள் இறந்து கொண்டிருக்கும் அந்த தலைமுறை இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. அதை மாதிரி டாக்குமெண்ட் பண்ணுறதா முதல் வேலையாக இருக்கணும். காரணம் இப்போ போய் கேட்டுக்கொண்டிருக்கலாது, அதுக்கு டாக்குமெண்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து அதை ப்ராசஸ் பண்ணி இனி வர்ற தலைமுறைகளுக்கு வந்து அதில் படிப்பிச்சோ இல்லை அதுகள் எல்லாத்தையும் ஏதோ ஒன்றுகளால் கொண்டு போயிடும். கொண்டு போய் கடத்தினா தான் இது வந்து அடுத்த கட்டம் நடக்கும். அதுக்கு பிறகுதான் இங்கே வளத்தை வந்து சரியாக பயன்படுத்தக்கூடிய வகையிலேயே சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லையான்னு சொல்லி சொன்னால் வெறும் காசும் கௌரவ ஆசையும் காட்டி எங்கட புள்ளி எல்லாத்தையும் வந்து அந்த டிகிரி படி இந்த டிகிரி படின்னு சொல்லி எல்லாம் வெளிநாட்டு யூனிவர்சிட்டிஸும் சரி வேறு யாக்களும் சரி ஒரு கூலிகளாக்கி கூலிகளாக்கி வெளிநாடுகளுக்கு ஏற்றி கொண்டு போகிற ஒரு இதுதான் நடக்க போகுது. இனி அங்கேயும் சரி வராது. அதாவது படித்து போனாலும் அங்கே சரி வரான்ற இல்லாமல் வந்துட்டுது.